அனைவருக்கும் வணக்கம். இது அறிவோம் ஆய்வகம். இன்றைய வகுப்பு Laboratory equipments and instruments, அதனுடைய பேர் என்ன, அதனுடைய uses என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எளிய தமிழில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்யூப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூஜ். இது வந்து மைய விலக்கு விசையை பயன்படுத்தி ஃப்ளூயிட்ஸில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸை நமக்கு வெவ்வேறு லேயரில் பிரித்து கொடுக்கறதுக்காக பயன்படக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் லெபார்டரியில் சென்ட்ரிஃபியூஜ். நெக்ஸ்ட் வந்து மைக்ரோ பிப்பட். மைக்ரோ பிப்பட்னுடைய யூஸ் என்ன அப்படின்னா மைக்ரோ லிட்டர் லெவலில் நமக்கு, அதாவது மியூஎல்னு சொல்லக்கூடிய அந்த லெவலில் எந்த ஒரு ஃப்ளூயிடை நம்ம எடுக்கணும் அப்படின்னாக்க ஸோ இந்த பிப்பட்டை தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். மில்லி லிட்டரில் எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. கால் லிட்டரு, அரை லிட்டரு அப்படிங்கலாம் எடுக்க முடியாது. மைக்ரோ லிட்டரில் மட்டும்தான் நம்ம எடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இது வந்து மைக்ரோ பிப்பட் அப்படிங்கிற வேர்டோட நமக்கு இது வருது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோ அனலைசர். இது வந்து பயோகெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸும் பண்ணுறதுக்காக பயோகெமிஸ்ட்ரியில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம்னு அவங்களே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம இதை வச்சு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலோரிமீட்டர். செமி ஆட்டோ அனலைசருக்கும் கலோரிமீட்டருக்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, கலோரிமீட்டரில் நீங்கள் எல்லாமே மேனுவலாக பண்ணணும். அது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு அப்சர்வன்ஸ் மட்டும்தான் கொடுக்கும். பட் செமி ஆட்டோ அனலைசர் அப்படிங்கும் பொழுது அது அப்சர்வன்ஸை எடுத்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டாகவே கொடுத்துரும். நெக்ஸ்ட் எலிசா ரீடர். இதுவும் same like semi auto analyser or calorimeter தான். பட் என்னென்னா பிரின்சிபல் மட்டும்தான் மாறுது. அடுத்து வந்து இதனுடைய ஸ்டெப்ஸ் கொஞ்சம் நிறையா இருக்கும். அதில் வந்து சிங்கிள் ஸ்டெப்ஸ் இல்லாட்டி டபுள் ஸ்டெப்ஸ் இல்லாட்டி ட்ரிபிள் ஸ்டெப்ஸ், அவ்வளோதான். R1 sample இல்லாட்டி ரியேஜென்ட் ப்ளஸ் சாம்பிள், அது வந்து டபுள் ஸ்டெப்பு. ரியேஜென்ட் 1 ரியேஜென்ட் 2 ப்ளஸ் சாம்பிள், இது வந்து ட்ரிபிள் ஸ்டெப்பு. இது வந்து அப்படி கிடையாது, இதில் நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. பட் உங்களுக்கு ஃபைனலாக என்ன கிடைக்கிது அப்படின்னா அப்சர்வன்ஸ் தான் கிடைக்கும். அந்த அப்சர்வன்ஸை பேஸ் பண்ணி ஹார்மோன்ஸ் ரன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூவாக வரும். இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் ரன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எலைசா ரீடர். எலைசா ரீடர்லேயே உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு முக்கியமான இது என்னென்னா எலைசா வாஷர். ஸோ இது வந்து எலைசா டெஸ்டினுடைய ஒரு பார்ட். நீங்கள் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜும் முடிக்கும் பொழுது இடையில இடையில நீங்கள் என்ன பண்ணால் வாஷ் பண்ணணும். அந்த வெல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணணும். அந்த வாஷ் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு வாஷர் தான் இது. நீங்கள் இதில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாட்டில்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றுலையுமே ஒவ்வொரு விதமான ரீஃபில்லிங்ஸ் நீங்கள் வச்சுக்கணும். ஒன்றில் வந்து வேஸ்ட் கலெக்ட் ஆகும், ஒன்றில் வந்து பஃபர் இருக்கும், ஒன்றில் வந்து வாஷ் சொல்யூஷன் இருக்கும், ஒன்றில் வந்து ரின்ஸ் சொல்யூஷன் இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இதில் நீங்கள் வந்து ஊற்றி வச்சுட்டு இன்வெஸ்டிகேஷன் ரன் பண்ணணும். ஸோ மைக்ரோஸ்கோப் இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேண்டியது இல்லை. ஸோ நம்ம கண்களினால் காண முடியாத பொருளை வந்து நமக்கு மேக்னிஃபை பண்ணி தர்றதுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட். இந்த எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிச்சதுனால தான் மைக்ரோஸ்கோப் அப்படிங்கிற ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சதுனால தான் ஒருத்தர் வந்து மைக்ரோபயாலஜியின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மைக்ரோஸ்கோப்புக்கு வந்து மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கருவி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீமோசைட்டோமீட்டர். இந்த ஹீமோசைட்டோமீட்டர் அப்படிங்கிறது என்னென்னா, இனி இப்போ வந்து நிறைய பேர்ட்ட ஹெமட்டாலஜி அனலைசர் இருக்குது. 3 part analyser, 5 part analyser, 7 part அனலைசர்லாம் வந்துருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி முதல் முதல்ல ஆர்பிசி டபிள்யூபிசிலாம் எப்படி கவுண்ட் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த நியூ பார் கவுண்டிங் சேம்பர் வச்சு தான். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த லெஃப்டில் டாப், அடுத்து லெஃப்டில் பாட்டம், அடுத்து ரைட்டில் டாப், அடுத்து ரைட்டில் பாட்டம். ஸோ ஒவ்வொரு பெரிய ஸ்கொயருக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே ஒரு 16 ஸ்கொயர் குட்டி குட்டி ஸ்கொயர்ஸ் இருக்கும். ஸோ இந்த 16, அடுத்து இந்த 16, அடுத்து இதில் உள்ள 16, அடுத்து கடைசி இதில் உள்ள 16. ஸோ இது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய டபிள்யூபிசியை நம்ம வந்து டோட்டல் பண்ணி அதை வந்து கல்குலேஷனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுதான் டோட்டல் டபிள்யூபிசி. அடுத்து ஆர்பிசிக்கு என்ன பண்ணணும்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கட்டமாக ஒரு 25 இருக்கும். 1 2 3 4 5 10 15 20 25. ஸோ இந்த 25இல் லெஃப்டில் டாப்பு, லெஃப்டில் பாட்டம், ரைட்டில் டாப்பு, ரைட்டில் பாட்டம், மிடில். ஸோ இந்த 5 இதில் இருக்கக்கூடிய ஆர்பிசிஸை நீங்கள் கால்குலேட் பண்ண போகிறீங்க, டோட்டல் பண்ண போகிறீங்க, ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து டோட்டல் ஆர்பிசி கவுண்ட். ஸோ இதுதான் நமக்கு இந்த நியூபார் சேம்பரில் நம்ம யூஸ் பண்ணி டபிள்யூபிசி ஆர்பிசினுடைய கவுண்ட்டை கண்டுபிடிக்கிறது. ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அனலைசர் பார்த்தீங்கன்னா ஹெமட்டாலஜி அனலைசர். ஸோ இது வந்து அதே வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துருது. டோட்டல் டபிள்யூபிசி என்ன, ஆர்பிசி என்ன, பிளேட்லெட் என்ன, அதனுடைய இண்டைசஸ் என்ன. இண்டைசஸ்ங்கிறது நமக்கு தெரியும், எம்சிவி, எம்சிஹெச், எம்சிஹெச்சி அப்படிங்கிறது தான் இண்டைசஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். அடுத்து ஹீமோகுளோபின் வேல்யூ வந்துடும், அடுத்து ஹெமட்டோக்ரிட் வேல்யூ வந்துடும். இது எல்லாமே நமக்கு இந்த அனலைசர் கொடுத்துருது, ஹெமட்டாலஜி அனலைசர். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெர்டிக்கல் ஆட்டோக்ளேவ். வெர்டிக்கல் ஆட்டோக்ளேவ் அப்படின்னா அது ஏன் வெர்டிக்கல் அப்படின்னா ஹரிசாண்டல் ஆட்டோக்ளேவ்னு சொல்லி இன்னொன்று இருக்குது படுக்கை வசத்தில். அது இதை விட பெருசாக இருக்கும். நிறையா இதை விட இப்போ ஒரு 2 மடங்கு 3 மடங்கு நம்ம உள்ளே வந்து மெட்டீரியல் வச்சு நம்ம ஆட்டோக்ளேவ் பண்ணிக்கலாம். இது மெயினாக எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்ரேஷன் தேட்டரில் யூஸ் பண்ணுவாங்க. பட் லேபில் எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்டில். ஸோ எதுக்காக அப்படின்னாக்கா எக்யூப்மெண்ட் ஸ்டெரிலைசேஷனுக்காக, இன்ஸ்ட்ருமெண்ட் ஸ்டெரிலைசேஷனுக்காக. இப்போ நீங்கள் வந்து ஒரு கல்ச்சர் பண்ணியிருக்கீங்க, கல்ச்சரில் வந்து க்ரோத் ஆகிருக்கு, பாக்டீரியா வளர்ந்துருக்கு, அந்த பாக்டீரியாவை அப்படியே தூக்கி நம்ம வெளியில் போட முடியாது. அதை வந்து அடுத்து அள்ளிட்டு போய் வேஸ்ட் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிற அந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் டிபார்ட்மெண்ட் பர்சன்ஸ்க்கு வந்து இன்ஃபெக்ட் ஆகும். அதனால் அந்த பாக்டீரியா கல்ச்சர் பண்ணி அந்த க்ரோத் பிளேட்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே வச்சு நீங்கள் அதை வந்து கொன்னுட்டு அந்த பாக்டீரியாவெல்லாம் அழித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணணும். அதுக்காக தான் இன்ஃபெக்ஷியஸ் வேஸ்ட்டை வந்து நீங்கள் ஆட்டோக்ளேவ் பண்ணணுங்கிற ஒரு பாயிண்ட் இங்கே நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா hot air oven. Hot air oven அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா ஏசெப்டிக் ஆசிட்ஸ், அதாவது எதுவும் அதே மாதிரி தான் பயோஹசார்ட் வேஸ்ட்.
தீங்கு விளைவிக்கக்கூடிய வேஸ்ட் எல்லாமே வந்து நம்ம இதில் வந்து டெஸ்ட்ராய் பண்ணி டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. ஆட்டோக்ளேவ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஸோ அது வந்து ஒரு ஈரப்பதத்தோடு அந்த வேலை நடக்கும். பட் இது வந்து ஒரு மாதிரி ட்ரை அப்படி அந்த ஏரில் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெரிலைசேஷன் ப்ராசஸ் நடக்கும். அடுத்து வந்து இன்குபேட்டர். இன்குபேட்டருங்கிறது எதுக்காக அப்படின்னா, ஒரு பாக்டீரியா நம்ம கல்ச்சர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா பர்டிகுலராக ஒரு டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு என்விரான்மெண்டலில் அந்த கண்ட்ரோல்டு டெம்பரேச்சரில் பர்டிகுலர் ஹவர்ஸ் நம்ம வந்து வைக்கும் பொழுது அந்த பாக்டீரியா வந்து க்ரோ ஆகிறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடியது இன்குபேட்டர் அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களுக்காக யூஸ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து பாக்டீரியாலஜியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அப்படின்னா கல்ச்சர் ப்ராசஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான எக்யூப்மெண்ட் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டெரைல் கண்டெய்னர். இந்த ஸ்டெரைல் கண்டெய்னர் பொதுவாக நம்ம டிபார்ட்மெண்ட்டில் எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மைக்ரோபயாலஜியில் கல்ச்சர் சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு, யூரின் கல்ச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆஸ்பிரேட்ஸாக இருக்கட்டும், இல்லை பஸ்ஸு வந்து சில பேருக்கு வந்து பஸ்ஸு வந்து நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சிரிஞ்சில் கூட ஆஸ்பிரேட் பண்ணி கூட கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம இதில் வந்து டிஸ்பென்ஸ் பண்ணி ஏர் டைட் பண்ணி நம்ம வந்து சேஃபாக கொண்டு போகிறதுக்கு, அதாவது கண்டாமினேட் ஆகாமல் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஸ்டெரைல் கண்டெய்னர் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய இது ஒரு முக்கியமான ஒரு உபகரணமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். சாம்பிள் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரொம்ப முக்கியமான பொருள். பர்டிகுலராக ஸ்டெரைலாக இருக்கணும், நான் ஸ்டெரைலாக இருக்கக்கூடாது. சாம்பிள் கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடியே மூடியெல்லாம் கலட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்புறம் மூடியில் கையை வச்சு உழப்பி டப்பாக்குள்ளே கையை விட்டு எடுத்து குடிக்கிறதுக்கெலாம் சொம்பில் எல்லாம் சில பேர் தண்ணி மோந்துட்டு வருவாங்க. தண்ணி இருக்கும், தண்ணிக்குள்ளே கை இருக்கும், அப்படியே உள்ளுக்குள்ளே கையை விட்டு மோந்துட்டு வந்து கொடுப்பாங்களே, அது மாதிரிலாம் அந்த டப்பா வந்து ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஸோ இது எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம பேஷண்ட்ஸ்க்கு கிளியராக கொடுத்து தான் யூரின் கலெக்ஷன் பண்ணும்பொழுது சொல்லணும். மற்றபடி ஃபஸ்ட்டு மற்ற சாம்பிள்ஸ் ஆஸ்பிரேட்ஸ்லாம் பண்ணும்போது நம்மளே ஹேண்டில் பண்ணிடுவோம், நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணிடுவோம். ஸோ இது ஸ்டெரைல் கண்டெய்னருடைய uses. அடுத்து பெட்ரி டிஷ். பெட்ரி டிஷ் பார்த்திங்கன்னா இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. பாக்டீரியா நீங்கள் வந்து க்ரோத் பண்ணுறீங்க அப்படின்னா அதை தூக்கி சும்மா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போட்டிங்கனாலாம் நீங்கள் வளர்க்க முடியாது. அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனியாக நீங்கள் ஒரு பிளேட்டில் அதுக்கு வேண்டிய சாப்பாடை போட்டு அந்த சாப்பாடு மேலே நீங்கள் வச்சுருக்க ஸ்பெசிமனை வந்து அப்ளை பண்ணும் பொழுது அந்த ஸ்பெசிமனில் பாக்டீரியா இருந்துச்சு அப்படின்னா இதில் உள்ள சாப்பாடை சாப்பிட்டுட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு பாக்டீரியானுடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விதமான தோற்றத்தில் ஒவ்வொரு விதமான கலரில் அது தன்னை வெளிப்படுத்தும். அதை வச்சு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்ஸில் நம்ம அந்த பாக்டீரியாவை ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஸோ அதுக்கு இந்த பெட்ரி டிஷ் ரொம்ப முக்கியம். இந்த பெட்ரி டிஷ் எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி க்ளோஸ் பண்ணணும், மீடியா ப்ரிப்பேர் பண்ணி அதில் எப்படி போர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் செப்பரேட் கிளாஸ் நம்ம அதை வந்து மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கும்பொழுது அதை கிளியராக பார்ப்போம். ஸோ இப்போ எக்யூப்மெண்ட்ஸில் பார்க்கும்பொழுது ஜஸ்ட் இதை பற்றி ஒரு பேசிக் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக. அடுத்து வந்து பிளட் பேக்ஸ். பிளட் பேக்ஸ் பற்றி ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருந்தேன். ஸோ இதில் எத்தனை வகை இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா 4 டைப் இருக்குது. இந்த பிளட் வந்து கலெக்ட் பண்ணும் பொழுது பிளட் பேங்க் டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஹோல் பிளட் அவங்களுக்கு நிறையா தேவை அப்படின்னா சிங்கிள் பேக் யூஸ் பண்ணி ஹோல் பிளட் நிறையா கலெக்ட் பண்ணிக்குவாங்க. இன்கேஸ் அவங்கள்ட்ட அடிக்குவேட் ஹோல் பிளட் இருக்குது அப்படின்னாக்கா அப்போ அவங்களுக்கு தேவை பிளாஸ்மா நிறையா தேவைப்படுது, பேக்டு செல் நிறையா வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் அப்போ டபுள் பேக் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த டபுள் பேக்கில் பிளட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அதுக்குன்னு தனியாக சென்ட்ரிஃபியூஜ் இருக்குது, நெக்ஸ்ட் ஸ்லைடில் அது வரும். ஸோ அந்த சென்ட்ரிஃபியூஜில் வச்சு சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும் பொழுது பிளாஸ்மா தனியாக பிரிஞ்சிடும், பேக்டு செல் தனியாக பிரிஞ்சிடும். ஸோ ட்ரிபிள் பேக்கை பொறுத்த வரைக்கும் அதில் என்னென்ன அப்படின்னாக்கா நீங்கள் கலெக்ட் பண்ணும்பொழுது ஒரே ஒரு போர்ஷனில் தான் போய் கலெக்ட் ஆகும். பட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும் பொழுது அப்போ தான் உங்களுக்கு வந்து செப்பரேட் ஆகுறது எல்லாமே. ட்ரிபிள் பேக்கில் வந்து பேக்டு செல் தனியாக, பிளாஸ்மா தனியாக, பிளேட்லெட் தனியாக பிரிஞ்சிடும். ஸோ குவாட்ரபிள் பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து 4 வகையான காம்போனன்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். பேக்டு செல் கிடைக்கும், பிளாஸ்மா கிடைக்கும், பிளேட்லெட் கிடைக்கும், அடுத்து கிரையோ ப்ரெசிபிடேட் கிடைக்கும். ஸோ இது ஒன்று ஒன்றுடைய யூசஸ்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் பற்றி படிக்கும்பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் இப்படி ஒரு விஷயம் பிளட் கலெக்ஷன்லேயே இத்தனை பேக்ஸ் இருக்குங்கிற விஷயங்கள் நிறைய நம்ம மறந்துட்டோம். நிறைய பேருக்கு தெரியறதுக்கும் வாய்ப்பு இல்லை, நிறைய பேர் மறந்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளட் பேங்க் சென்ட்ரிஃபியூஜ். இது தாங்க நீங்கள் வந்து பிளட் காம்போனன்ட்ஸ் வந்து செப்பரேட் பண்ணுறதுக்கான சென்ட்ரிஃபியூஜ். இதில் உள்ள பக்கெட்ஸ்லாம் பாருங்கள், நம்ம நார்மல் சென்ட்ரிஃபியூஜில் இருக்கக்கூடிய பக்கெட்ஸ் டியூப் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உள்ள பக்கெட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளட் பேக்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ஒரு பேக் வைக்கிறீங்க, இனி அந்த பக்கம் ஒரு பேக் வைப்பீங்க. ஸோ சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும்பொழுது இது வந்து எப்படி செப்பரேட் ஆகுது, இது நான் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துட்டு ஒரு நண்பர் வந்து எனக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுங்க, எப்படி வந்து செப்பரேட் பண்ணுறாங்க, எப்படி பிரிக்கிறாங்க, ஸோ எப்படி வந்து ஒவ்வொரு காம்போனண்ட்டும் பிரியுது, அதை வந்து எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக கேட்டிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை ட்ரை பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிளட் பேங்கில் இருக்கக்கூடிய platelet agitator and incubator. பிளேட்லெட்ஸ்னுடைய usual character என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகேட்ஸ், ஒன்றோட ஒன்று ஈஸியாக போய் ஒட்டிக்கும். நீங்கள் வந்து ட்ரிபிள் பேக் போட்டு அதில் பிளாஸ்மா தனியாக, பேக்கடு செல் தனியாக, பிளேட்லெட் தனியாக பிரிச்சுட்டீங்க. பிரித்ததுக்கப்புறம் அந்த பிளேட்லெட் இருக்கக்கூடிய பேக்கை கட் பண்ணி லாக் பண்ணி சீல் பண்ணிடுறீங்க. சீல் பண்ணதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணும்னா இன்குபேட்டரும் இருக்கணும், ப்ளஸ் உங்களுக்கு அஜிடேஷனும் இருக்கணும். அதாவது ஒரு மாதிரி ஷேக்கிங் ஆகிட்டே இருக்கணும். ஷேக்கிங் எதுக்கு அப்படின்னா பிளேட்லெட் ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த ஒரு ஷேக்கிங் இருக்கணும். அதுக்கு பேர் அஜிடேஷன். ஸோ அதுக்காக ஒரு தனியாக ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட் தான் இப்போ நீங்கள் இந்த ஸ்லைடில் பார்க்குறது. ஸோ இது வந்து பிளேட்லெட்டுக்காக உள்ளது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோபெத்தாலஜிக்குள்ள இப்போ நம்ம வரப்போகிறோம். இதில் வந்து மைக்ரோடோம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் ஹிஸ்டோபெத்தாலஜியில் மைக்ரோடோம், எப்படி மைக்ரோபயாலஜியில் மைக்ரோஸ்கோப்போ அது மாதிரி ஹிஸ்டோபெத்தாலஜியில் மைக்ரோடோம்னுடைய ரோல் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. இது வந்து என்னென்னா ரொம்ப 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 தின் லேயராக நீங்கள் ஒரு பயாப்சி, அதாவது பெரிய பெரிய யூட்ரஸ், அதாவது வயிற்றுலேருந்து ஒரு பெரிய கட்டி, இல்லை குடல்வால், இது மாதிரி நம்ம உடல்ல இருந்து நமக்கு தீமையை உண்டாக்கக்கூடிய உறுப்புகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டிகள் எல்லாம் அகற்றி அதில் வந்து வேறு ஏதாவது நோய் தொற்று இருக்குதா, அணுக்கள் ஏதாவது மாற்றம் இருக்கா, திசுக்களில் மாற்றம் இருக்கான்னு சொல்லி நமக்கு வரும்பொழுது அந்த அந்த பாதிக்கப்பட்ட அந்த பகுதியை கண்டறிஞ்சு அதை எடுத்து மெல்லிசாக அதை கட் பண்ணி அது வந்து ஃபர்தராக ஒவ்வொரு ப்ராசஸாக கொண்டு போய் அது என்ன வகையான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இதில் தான் நமக்கு வந்து ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா இந்த மைக்ரோடோம். எடுத்தோன்னே அந்த வேஸ்ட், அதாவது ஒரு யூட்ரஸை கொண்டு வந்து நேராக இதில் வச்சு கட் பண்ணிட முடியுமா அப்படின்னா அதெல்லாம் பண்ண முடியாது. நம்ம வந்து ஹிஸ்டோபெத்தாலஜி இப்போ ஒரு டாபிக் இருக்குது, அதை நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த கிளாஸில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன், கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஹிஸ்டோபெத்தாலஜி கிளாஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம எல்லாருமே ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணும்பொழுது என்ன பண்ணுறோம்னா, பயாப்சி வருதா, வந்த உடனே அது ஒரு நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு லேபுக்கு அனுப்பிச்சி விட்டுறோம். அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்பெசிமனை ரிசீவ் பண்ணதுலேருந்து என்னென்ன ப்ராசஸ் அங்கே நடக்குது, அது எப்படி நமக்கு ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதை கம்ப்ளீட்டாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டீட்டெயில்டு வீடியோ நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் நான் அதை அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இது மைக்ரோடோமுடைய மிக முக்கியமான ஒரு ரோல். அடுத்து வந்து பேரஃபின் வேக்ஸ் பாத். இது மைக்ரோடோம்லேருந்து நீங்கள் கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹிஸ்டோபெத்தாலஜி நம்ம கிளாஸ் பார்க்கும் பொழுது இந்த பேராஃபின் எப்படி வந்து உள்ளே வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ தான் இந்த பேராஃபின் வந்து எதுக்காக நம்ம ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்குவோம். ஸோ பேராஃபின் வேக்ஸ் பாத் வந்து ஹிஸ்டோபெத்தாலஜியில் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான எக்யூப்மெண்ட். அடுத்தது ஸ்லைட் வார்மர். இந்த ஸ்லைட் வார்மர் எதுக்காக அப்படின்னாக்க அந்த ஸ்லைஸ் பண்ணக்கூடிய அந்த டிஷ்யூன்னு இருக்கக்கூடிய எக்ஸஸான பேராஃபினை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் இது. அடுத்து பார்த்திங்கன்னா எம்படிங் கேசட். எம்படிங் கேசட் அப்படின்னாக்க இப்போ நம்ம வந்து அந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து சேஃபாக வைக்கிறதுக்காக ஒரு இருக்கக்கூடிய ஹிஸ்டோபெத்தாலஜியில் கேசட்ஸ். இது எல்லாமே ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் திங்க் பண்ணிக்கலாம். அதில் வந்து இப்போ ரீசெண்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கலர் கோடிங் கொடுத்துருக்காங்க. இப்போ லிவர் பயாப்சி இல்லாட்டி கிட்னி பயாப்சி அப்படின்னா அது வந்து எல்லோ கலர் பாக்ஸில் வைக்கணும். ரொட்டீன் பயாப்சி அப்படின்னாக்கா அது வந்து க்ரீன் கலர் பாக்ஸ். அது என்ன ரொட்டீன் பயாப்சி அப்படின்னா அப்பண்டிக்ஸ் இது மாதிரி நார்மலாக வந்து ஏதாவது அங்கே அங்கே உடம்புல ஏதாவது ஒரு சின்ன கட்டி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ரொட்டீனில் வந்துடும். அதெல்லாம் க்ரீன் பாக்ஸில் வச்சிடலாம். ஸோ போன்ஸ் அது மாதிரி வருது அப்படின்னாக்கா அதை வந்து ஒயிட்டில் வைக்கணும். ஸ்கின் பயாப்சி அப்படின்னா அதை வந்து கிரே பாக்ஸில் வைக்கணும், கிரே கேசட்டில் வைக்கணும். லிம்ப் நோட்லேருந்து எடுத்திருக்காங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன கட்டி மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை பிங்க் கலர் கோட் பாக்ஸில் நம்ம கேசட்டில் வச்சோம். ஸோ இது ஒரு ஐடென்டிஃபிகேஷன். எப்படி நம்ம வந்து பிளட் கலெக்ஷன் டியூப்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு கலர் கோடிங் கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஆன்டிகோஆகுலன்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும். அது மாதிரி இது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன், நமக்கு ஒரு ஈஸி ஐடென்டிஃபிகேஷனுக்காக இந்த colour coding. So embedding cassette. So automatic tissue processor, இது நம்ம ஹிஸ்டோபத்தாலஜி கிளாஸில் டீட்டெயிலாக பார்ப்போம். அப்புறம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக அங்கே பார்ப்போம் அங்கே பார்ப்போம்னா இங்கே என்னத்தை தான் பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து எக்யூப்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிஷ்யூ ப்ராசஸ்ங்கிறது தான் ஒரு கம்ப்ளீட் செட்டப். ஜஸ்ட் நீங்கள் வந்து பயாப்சியை ரிசீவ் பண்ணுறீங்க. ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு பயாப்சி வந்து ஒரு ஹிஸ்டோபத்தாலஜி லேபுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து ஃபிக்சேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் செக்ஷனிங் பண்ணுவாங்க, அதை பெரிய பீஸை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணுவாங்க, அதில் இன்ஃபெக்டட் ஏரியா எதுன்னு கண்டுபிடிப்பாங்க. அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜஸ் இருக்குது. அந்த ஸ்டேஜஸ் எல்லாமே வந்து இந்த ஆட்டோமேட்டிக் டிஷ்யூ ப்ராசஸ்க்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அதே வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்குது. அந்தந்த டைமில் அந்தந்த பாக்ஸில் அதே எடுத்து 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 மாற்றிக்கிட்டே வரும். ஸோ அந்த டைம் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே நம்ம கொண்டு போவோம். ஸோ இது ஆட்டோமேட்டிக் டிஷ்யூ ப்ராசஸர். மேனுவலாக நம்ம பண்ணோம்னா நம்ம பக்கத்துலேயே உட்காந்துருக்கணும், இல்லாட்டி டைம் செட் பண்ணணும். ஸோ ஒரு 12 ஹவர்ஸ்ட்டு நமக்கு டைம் ஆயிரும். சம்டைம்ஸ் 24 ஹவர்ஸ் கூட ஆகும். அது பேஸ்ட் ஆன் the நமக்கு வரக்கூடிய அந்த பயாப்சினுடைய ஹார்ட்னஸை பொறுத்து, இல்லை அதனுடைய மாஸ் ரொம்ப பெருசாக இருக்கா இல்லை சின்னதாக இருக்கா, எத்தனை நம்ம பீசஸ் எடுக்கிறோம், இப்படியெல்லாம் பேஸ் பண்ணி நமக்கு அது மாறும். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் டிஷ்யூ ப்ராசஸர். ஸோ இவ்வளோ தாங்க நமக்கு. இது இல்லாமல் இன்னும் நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போதைக்கு பேசிக் நாலேஜ் நமக்கு ஒரு instruments பற்றி, லேபில் யூஸ் பண்ணக்கூடிய equipments, அதனுடைய uses பற்றி நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம விரைவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.